ஓம் குருவே சரணம். ஸ்ரீ அகஸ்திய விஜயம் ஆன்மீக மாத இதழில் சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் பல விஷயங்களை வந்து நிறைய ஆன்மீக தகவல்களை வந்து கொடுத்துருக்காரு. அந்த பார்த்திங்கன்னா பல மகான்கள், பக பல மகரிஷிகள், பல சித்தர்கள் வந்து சுவாமிகிட்ட போயிட்டு பிரார்த்தனை பண்ணுறாங்க. பல கோடி வருஷங்கள் தபஸ் பண்ணுறாங்க. அதுக்கு வந்து பலன்கள்லாம் அவங்க வந்து சுவாமி கொடுக்கும்பொழுது அந்த மகரிஷிகள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு இந்த பலன்கள்லாம் எங்களுக்கு கிடைக்கிறத விட கலியுக மக்களுக்கு அவங்களோட பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. அந்த அந்த பல்வேறு பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு இது போய் சேரணும்னு சொல்கிறாங்க. அந்த மகான்கள் மகரிஷிகள்லாம் ஒரு ஒரு இடத்துல தபஸ் பண்ணி அந்த தபோ பலன்களை வந்து கோயிலில் வைக்கிறாங்க. ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு ஏன் சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் இருந்தே பூஜை பண்ணக்கூடாதுன்னா பூஜை பண்ணலாம். ஆனால் இந்த மகான் மக மகரிஷிகள்லாம் வந்து தபஸ் பண்ணி அந்த தபோ பலனை ஆலயத்தில் விட்டுட்டு போகிறாங்க. அவங்க ஸ்பரிசம் பட்டது, அதை நீங்கள் அடிப்பிரதட்சணம் பண்ணுறதோ, கோயில் அடிப்பிரதட்சணம் பண்ணுறதோ, அதில் கோபுர கலசங்களை பார்க்குறதோ, பதிமூணு கலசம் ஒரு நாளைக்கு பார்க்கணும். எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, பெருமாள் கோயில், சிவன் கோயில், அம்பாள் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, பதிமூணு கலசங்கள் பார்க்கணுன்றதான் நியதி. வெற்று கண்ணால் பார்க்கணும். சுவாமிக்கு தீபாரணை காட்டும் போது கண்ணாடி போட்டுட்டு பார்க்கக்கூடாது. சுவாமி கிட்டேருந்து புறப்படக்கூடிய அந்த கதிர்கள் வந்து நேராக நம்ம நேத்திரத்தில் கண்ணில் போய் சேரணுன்னா கண்ணாடி போட்டு பார்க்கும்போது அந்த லென்ஸ் வந்து உங்களுக்கு தடுத்துடுது. அதனால தான் வெற்று கண்ணால் பார்க்கணும்னு சொல்கிறது. சரி, இப்போ வந்து சப்ஜெக்ட் மேட்ருக்கு வருவோம். எந்த கோயிலுக்கு போனால் என்ன பிரச்சனை தீரும்ன்றதை பற்றி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதில் வந்து முக்கியமான விஷயம் ரெண்டு கோயில்கள். ரெண்டு கோயிலில் பார்த்தீங்கன்னா வராத பணம் திரும்பி வர்றதுக்கு நியாயமாக வந்து கொடுக்கல் வாங்கல் பண்ணிட்டுருப்பாங்க. Chit fund, chit fund, finance, இந்த மாதிரி ஃபைனான்ஸு தொழிலில் ஈடுபட்டிருக்கவங்க வந்து அகலக்கால் வைக்கக்கூடாதுன்னு குருநாதர் சொல்கிறார். ஒரு குறிப்பிட்ட பண வட்டத்துக்குள்ளேயே தீர யோசித்து கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா நல்லா முடிவு பண்ணி செயல்படணும். நம்ம கொடுக்கும்போது சந்திராஷ்டமம், பிரபலாரிஷ்ட நேரம், சூன்ய திதி இல்லாமல் கொடுக்கணும். அவ்வாறு மிகுந்த கவனத்தோடு அகலக்கால் விரிக்காமல் நிதானமாக செயல்பட்டும் வர வேண்டிய பணம் வராது. கொடுத்துட்டோம் திரும்பி வராது. அது தாமதமாக வந்துச்சுன்னா அல்லது ஃபுல்லாக வரலைன்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து மற்ற நஷ்டங்கள் இருக்குது, மனவேதனை இருக்குது. அதை திருப்பி வாங்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்டிங்கன்னா உண்டு. அது என்ன பரிகாரம்னு கேட்டிங்கன்னா, நம்மளுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பணம், அதர்மமான இல்லை, நியாயமாக கிடை கிடை கிடைக்க வேண்டிய பணம் தார்மீகமான முறையில் பெற்றிட முக்கியமான ஒரு முதல் ஸ்தலம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கரூர் அருகே வெண்ணெய் மலையில் அருள்பாலிக்கும் முருகன். வெண்ணெய் மலை, வெண்ணெய் மலைன்றது முருகனுக்கு உரித்தான மலை. அந்த முருகனுடைய அந்த மலையில் முருகனுக்கு இருவாட்சி மற்றும் அரளி, இருவாட்சி இல்லைன்னா அரளி, இந்த மலர்களால் அலங்கரித்து நல்லா அலங்கரிக்கணும் சுவாமியை. நல்லா குட்டி உத்துணூண்டு எடுத்துன்னு போயிட்டு விற்பனை கொடுக்கக்கூடாது சுவாமிக்கு. நல்லா நிறைய புஷ்பங்களை அலங்கரித்து, ஏற்கனவே சொல்லியிருக்கோம், சுமங்கலி பெண்கள்கிட்ட, குங்குமம் வச்சிருக்க பெண்கள்கிட்ட, நெற்றியில் இட்டிருக்க விபூதியோ திருமணத்துக்கு ஆண்கள்கிட்ட தான் வாங்கணும். இந்த புஷ்பங்களை வாங்கி சுவாமிக்கு அலங்கரித்து செவ்வாய்க்கிழமை ஆயில நட்சத்திர நாட்களில் தேங்காய் எண்ணெய் விளக்கேற்றணும். பியூர் தேங்காய் எண்ணெய் விளக்கேற்றி ஏழைகளுக்கு வெண்ணெய் தானம் செய்து வர, ஏழைகளுக்கு பார்த்து வெண்ணெய் தானம் செய்து வர பண வரவு சீர்பெறும். இது ஒரே நாளில் செஞ்சுட்டு முடிஞ்சிச்சான்னு கேட்கக்கூடாது, தொடர்ந்து செஞ்சு வரணும். இது முதல் ஸ்தலம். இது அகஸ்திய விஜயம் புஸ்தகத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் வந்து அடுத்த ஸ்தலம் வந்து பார்க்கலாம். நவம்பர் தொண்ணூத்தெட்டில் இந்த இந்த கொடுத்துருக்கு இந்த சப்ஜெக்டு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா திருநெடுங்களம். திருநெடுங்களம்ன்றது எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா திருச்சி திருச்சி துவாக்குடி. அங்கே போயிட்டு துவாக்குடியிலேருந்து திரும்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து திருநெடுங்களம்னு வருது. திருநெடுங்களம், திருநெடுங்களநாதர் அகஸ்தியர் பூஜை பண்ண ஸ்தலம், வாத்தியார் திருப்பணி பண்ண ஸ்தலம். அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் வந்து அகஸ்தியரால் உருவாக்கப்பட்டது. ரொம்ப விசேஷமானது. சுவாமி பேர் திருநெடுங்களநாதர். திரு திருநெடுங்களநாதரை வந்து பூஜை பண்ண எத்தகைய காரிய தடங்கல்களும் விலகும். இதில் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா அங்கே காசிக்கு நிகரான இரட்டை ஸ்தலம் அங்கே இருக்குது. விஷ்ணுபதி விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்து அங்கே கொண்டாடப்படுது அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு. வென்னு கேட்டிங்கன்னா இந்த கோயிலில் சுவாமிக்கு வந்து திருநெடுங்க திருநெடுங்கல்நாதர் சுவா வாத்தியார் வந்து கல்யாண சுந்தரேஸ்வரன் வச்சுருக்கார், நித்திய கல்யாண சுந்தரேஸ்வரர். அந்த அந்த சுவாமிக்கு நீங்கள் வந்து மாதுளை முத்துக்களால் முழுசாக மாதுளை எடுத்து அதை பிரிக்கணும். பிரிச்சுட்டு அந்த மாதுளை முத்துக்களால் அதை எடுத்துட்டு சுவாமி வந்து சின்னதாக இருப்பார். ஆனால் மாதுளம் பழம் வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க வாங்கிட்டே இருப்பார். அதனால் ஒரு நிறைய மாதுளை முப்பது நாற்பது மாதுளை முத்துக்களை எடுத்து உங்கள் கைகளால் பிரிக்க பிரித்து அது பிரிக்கும்போது வாயை கட்டிடணும், நம்ம எச்சில் படக்கூடாது. அந்த மாதிரி ஒரு தாம்பாளத்தில் வச்சுட்டு அந்த தாம்பாளத்தில் முத்துக்களை உதிர்த்து அது வந்து காலையில் அங்கே குருக்கள்கிட்ட முன்னாடியே ப்ரெசென்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வரப்போகிறோம்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை போன்ற நாட்களில் மற்றும் குருக்கள்கிட்ட கேட்டிங்கன்னா அவர் சொல்லுவார் எப்போ வரலான்ட்டு. அப்போ வந்து மாதுளை முத்துக்களால் திரு திருநெடுங்களநாதருக்கு அந்த மாது மாதுளை முத்துக்களால் முழுதுமாக அபிஷேகம் பண்ணணும். அதை அபிஷேகம் நிறைச்சிக்கணும், நிறைமணி காப்பு மாதிரி ஃபுல்லாக சுவாமிக்கு சுவாமியோட லிங்க திருமேனியே தெரியாத அளவுக்கு மூடணும். இது மாதிரி தொடர்ந்து செஞ்சு கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான முறையில் வராத பலன் வசூலாகும். பலன் பல வருஷங்களாக நம்ம வாழ்க்கை நிறைவேறாமல் அப்படியே தடங்கி தடங்கி நற்காரியங்கள்லாம் நிற்கும். இதெல்லாம் இது பண்ணுறதுக்கு தடங்களை வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு சுவாமி வந்து அனுகிரகம் பண்ணுறார். ஏன்னா இந்த சுவாமி வந்து மிக அற்புதமான ஒரு வரப்பிரசாதியான சுவாமி.
வராத படன் க கடன்லாம் வசூலாகிறதுக்கு, வராத பணம் வசூலாகிறதுக்கெல்லாம், அதே மாதிரி வாழ்க்கையில் நிறைய ப்ரமோஷன் இதெல்லாம் தடங்களாக இருக்கிறதெல்லாம் வந்து அந்த தடங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய சுவாமி. ஒரு வாட்டி ஒரு அடியார் வந்து சுற்றிட்டே இருந்தார் அங்காள பரமேஸ்வரர் கோயிலில். அவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, வராத பணம் வ வரல, வர வேண்டிய பணம் வரல. ஆனால் அவர் காசு இல்லை, திருநெடுங்களம் போக முடியாது. அப்போ பெரியவாத்தியார்கிட்ட போய் கேட்டபோது, இது மாதிரி எனக்கு பிரச்சனை இருக்குன்னு சொல்லி, சரி நைனா நீ அடுத்த வாரம் வந்து பாரு அப்படின்னார். வாத்தியாரையும் வாத்தியாரை கூட்டிகிட்டு நேராக போகிறார், திருநெடுங்களம் போகிறார். திருநெடுங்களம் போயிட்டு சுவாமிக்கு மாதுளை முத்துக்களால் நிறைமணி முத்துக்களால் அபிஷேகம் பண்ணிவிட்டு மறையுடையாய் தோள் தோளுடையாய் அப்படின்ற பதிகத்தை தொடர்ந்து பாடுறார். அழுது புலம்பி உருண்டு பிறண்டு பா உருண்டு உருண்டு பா பண்ண அழுது நெக்குருகி பாடி கொஞ்ச நாள் ஆச்சு. முடித்த உடனே சுவாமிக்கெல்லாம் இந்த மாதுளை முத்துக்கலாம்ன உடனே சரி வாடா டியூட்டி முடிஞ்சிச்சுன்னு போயிடுறாரு. மெட்ராஸ்க்கு வராங்க. மெட்ராஸ் வந்து அங்காள பரமேஸ்வரர் ராயபுரத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ அந்த ஆளுக்கு அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா, சுவாமி பிரச்சனைலாம் சால்வ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த ஆள் வந்து சொல்கிறாரு. அர்த்த புஷ்டியோடு பார்க்குறாரு. போன வாட்டி அவனால் வந்து பண்ண முடியல திருநெடுங்களம், அவனுக்கு பதிலாக நம்ம போய் செஞ்சோம். ஆனால் இது மனுஷனுக்கு மனுஷன் இல்லை, அவர் மகான்கள் வந்து கர்மாவை ஏற்றுண்டு அங்கே போய் கர்மாவை கழிக்க வந்தார். அதனால் திருநெடுங்கள பதிகத்தை தொடர்ந்து பாடணும். நீங்கள் திருநெடுங்களம் போகிற வரைக்கும் அந்த திருநெடுங்கள பதிகத்தை நீங்கள் இதை படிச்சுட்டே இருக்கணும். காலைல, மதியம், சாயந்தரம் நூறு தடவை கூட படிக்கலாம். இந்த பதிகத்தை ஐந்து நிமிஷம் கூட ஆகாது படிக்கிறதுக்கு. சத்தம் போட்டு பாடி சுவாமி முன்னாடி எந்த கோயில், ஈசன் கோயிலில் இருந்தாலும் சரி, பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, இந்த திருநெடுங்கள பதிகத்தை நெக்குருகி கண்ணீர் மல்க பாடணும். என்ன திருநெடுங்களம் கூட்டிகிட்டு போங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு வேணும். நம்ம நினச்சா போக முடியாது. சுவாமிகிட்ட பர்மிஷன் போட்டு அப்ளிகேஷன் போட்டால் தான் போக முடியும் அந்த கோயிலுக்கெல்லாம். ஸோ திருநெடுங்களத்தில் வேண்டிட்டு அங்கே போய் நின்றுட்டு அங்கே போயிட்டு மதுரை முத்துக்களை உரிக்கும்பொழுது இந்த பதிகத்தை பாடிக்கிட்டே மனசுக்குள்ளே பாடிக்கணும். அந்த கோயில் அடி பிரதட்சணம் பண்ணலாம், அங்கே பிரதட்சணம் பண்ணலாம். இந்த மாதிரி திருநெடுங்கள பதிகத்தை பாடிக்கிட்டே நீங்கள் சொல்லும்பொழுது பல விதமான தடங்கல்கள், காரிய தடங்கள் நிவர்த்தியாக, முக்கியமாக பணம் ஒரு கொடுத்துட்டு மிகப்பெரிய அளவில் கொடுத்துட்டு பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சுண்டு விழிப்புங்க முழிச்சுண்டு நம்ம வாழ்க்கையை முடிஞ்சு போயிடுமோன்னு நினைக்கிறவங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அந்த ஈசனே திருநெடுங்கல்நாதர். இது சத்குரு வெங்கட்ராம சுவாமிகள் பல்லாண்டுகளாக ஸ்ரீ அகஸ்திய மூலமாக கொடுத்துட்டுருக்காரு. ஸ்ரீ அகஸ்தியத்தை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Chennai Sri Agastya Kendralaya eight zero seven two six nine two four seven six, Trichy Srirangam nine four double eight seven six five six zero four. இங்கே தொடர்பு கொண்டு சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் இது பண்ணலாம், கட்டலாம். ஸ்ரீ அகஸ்திய விஜயம் தொடர்ந்து உங்களுக்கு வீட்டில் வரத்துக்கு பார்க்கலாம். எதுவுமே நடுவில் அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா, எதுவுமே நடுவில் அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா, எதுவுமே நடுவில் அனைத்து முன்னுடைய அருளாலா அருணாச்சலா. சர்வம் குரு அர்ப்பணம்.